அனைவருக்கும் வணக்கம் சான்றூர் மக்கள் கழகத்தின் நிறுவன தலைவர் சதாநாடர் இன்னைக்கு இந்த முக்தாருங்கிற பையன் வந்து காமராஜரை வந்து இழிவுபடுத்தி பேசியிருக்கிறான் இந்த பைத்தியாரன் என்ன சொல்றான் ஆனா வந்து காமராஜரே கட்டல எல்லாம் சின்ன சின்ன அணை கட்டினாங்கண்ணா டே முட்டா பையல கேரளாவில் இருக்கிறதுல மலமுல்லா டேம் டேம் தெரியுமா மலமுல்லா டேமு அந்த டேம் யாரு கட்டாங்க தெரியுமாடா பைத்திகார நாய நீ என்னமோ சொல்லிட்டு இருக்க அவரு வந்து அவரோட ஆட்சி காலத்துல கள்ள நோட்டு அடிச்சாங்கிற மயிரே அவருக்கு அவரோட ஆட்சி காலத்தில் கள்ள நோட்டு அடிச்சு அவர் கொள்ளை அடிச்சிருந்தார்னா இன்னைக்கு அவரோட இறந்த போது எத்தனைடா சொத்து வச்சிருந்தார் அவர் மேல அவர் அவர் அவரோட பேர்ல என்ன சொத்து இருந்துச்சு என்னடா இருந்துச்சு மயிறு பைத்தியத்தனமா கேனத்தனமா நீ எல்லாம் ஒரு பத்திரிகையாளர் சொல்லி பேசிட்டு இருக்கிற மென்டல் நாய கூட்டு வந்து எல்லார்த்தையும் அசிங்கப்படுத்துறதே பத்திரிகையாளர் சந்திப்புல உனையெல்லாம் நம்பி வந்து உட்கார்றாங்க பாடுறான் பைத்தியம் உனக்கு என்னடா தெரியும் மயிறு

நீ ஒருத்தருக்கு காமராஜரோட ஊழல் பண்ண கண்ண பொது அடிச்சார் ஆர்ப்பாட்டம் வெளியே கொண்டு வந்து நீ பேசி பாரு விட்டு இல்லையான்னு மாதிரி எக்காலத்திலயோ இன்னைக்கு இல்ல நாங்க சட்ட ரீதியா சட்டக்கு சட்டத்துக்கு புறமா எதுவும் செய்ய கூடாதுன்னு நாங்க பொறுமையா இருக்கிறோம் நீ ஊடகத்துல ஒரு பொதுவெளியில எப்படி பேசணும் அறிவில் ஏடா இன்னைக்கு காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு தானே எல்லாரும் பேசிட்டு இருக்கிறாங்க பைத்திகளுக்கட்டும் எதிர்கட்சியா இருக்கட்டும் இப்ப வந்த கட்சியா இருக்கட்டும் எல்லா எல்லா காலத்திலயும் காமராஜர் ஆட்சியை கொண்டு வரணும்னு தான் பேசிட்டு இருக்காங்க புரியுதா நாடார்களுக்கு எதுவும் இதுவரைக்கும் அவர் செஞ்சதில்லை ஒரு பேட்டியில் கூட அவர் சொல்லியிருக்கார் என்ன சொல்றார் காமராஜர் வந்து ஒரு திரு பத்திரிக்கையாளர் உன்ன மாதிரி ஒரு ஒரு பத்திரிகையாளர் பேட்டி எடுக்கும் பொழுது நீங்க நாடார்களுக்கு எது செய்யல சொல்லும் போது நாடார்கள் தராசு வளர்ந்துருவோம் நாடார்கள் ஏதாவது தொழில் பண்ணி மேல வந்து ஒடுக்கப்பட்ட சமுதாயத்துக்கும் எல்லாரும் படிக்காத படி ஏழை மக்களுக்கு நான் உறுதுணையா இருக்கணும் சொல்லிதான் அவர் ஆட்சி காலம் ஒன்பது ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தார் என்ன கேடத்தனமா பேசிட்டு இருக்க மாதிரி உனக்கு மூளை இருந்தா இப்படி பேசுவியா நாங்க கண்டிப்பா உன் மேல எல்லா மாவட்டத்திலும் சான்ற மக்கள் கழகம் சார்பாக அனைத்து நம்ம எஸ்பி நாங்க வழக்கு கொடுப்போம் கைது செய்யும் வரை நாங்கள் போராட்டம் நீடிக்கும் முட்டாள் முக்தார் அவர்களே நீ திருந்தனோ இல்லைன்னா நாங்கள் கண்டிப்பாக சட்ட ரீதியாக இந்த காலத்தில் சமூக வலைதளங்களே பேச முடியாத அளவுக்கு என் நாடார் சமுதாயம் கண்டிப்பா உ பண்ணு சொல்லுகிறான் இனிமேல் உன் நீ வாய திறக்க கூடாது நன்றி வணக்கம்